Aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். அடியேன் இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்ற இடம் சக்தி பீடமான சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவிலினுடைய வெளிப்புற மண்டபத்தில் நின்று கொண்டிருக்கின்றேன். சக்தியை வணங்கினால் வெற்றி நிச்சயம் என்பது உண்மை. சக்தியை நோக்கி நாம் ஒரு அடி முன்னே வைக்கும் பொழுது நம்மை நோக்கி பல அடிகள் அந்த தாய் முன்னே வருவாள் என்பதுதான் உண்மை. இங்கே பார்த்துக்கிட்டு சக்தி தாயினுடைய உற்சவம். பல சக்தி தாய்கள் பல லட்சக்கணக்கான பேர் ஒரு நாளைக்கு இங்கே வந்து அருளாசி பெறுகிறார்கள். Thank you. இப்போ பார்த்து கொண்டிருக்கின்றது சமயபுரம் அம்பாள் திருக்கோவிலினுடைய வெளிப்புறத்தில் உள்ள மண்டபம். பார்க்கிறது உற்சவ மூர்த்தி. இங்கே ச சக்தி தாய்க்கு அணிவிக்கப்பட்ட எலுமிச்சம்பழம் மாலையினை நமக்கு தந்து அருள் புரிகின்றார்கள். இந்த பழத்தினை நாம் நமது பூஜை அறையில் வைக்கும் பொழுது நம்முடைய தோஷங்கள் நீங்கும் என்பது உண்மை. தாயினுடைய திருமேனியில் அணிவிக்கப்பட்ட இந்த எலுமிச்சை கனிகள் நம்முடைய பாபங்களையும் தோஷங்களையும் போக்கும். இங்கே வஸ்திரங்கள் எல்லாம் தாய்க்கு, அம்பாள் தாய்க்கு சாற்றப்பட்ட வஸ்திரங்கள் எல்லாம் எப்பொழுதும் பொது ஏலத்தில் விடுவார்கள். இப்போ இன்றைக்கு என்னமோ சாத்தி இருக்கிறாங்க, என்னங்கிறத கேட்போம். புடவை ஏலம் எத்தனை மணிக்கு?
மணிக்கணக்கெலாம் இல்லைங்க, திங்கக்கிழமை தான்.
ஒன்லி ஒன் டே மட்டும்தானா?
திங்கக்கிழமையிலேருந்து வியாழக்கிழமை வரலும் நாலு நாள்.
ஓ, திங்கட்கிழமை முதல் வியாழக்கிழமை வரை நான்கு நாட்கள் சக்தி தாய்க்கு அணிவிக்கப்பட்ட புடவைகள் ஏலத்தில் கொடுக்கப்படுகிறது. இது நம் பாரத பிரைம் மினிஸ்டர் மோடிஜி அவர்களினுடைய அறிவுரைப்படி அனைத்து திருக்கோவில்களிலும் உள்ள ஆன்மீக புத்தக நிலையம்.
இப்பொழுது சக்தி தாயினுடைய கருவறை பீடத்தையும் நாம் பார்த்து விடுவோம். ஓம் சக்தி தாயே, ஓம் சக்தி தாயே, உன் திருவடிகள் தாயே, நீயே எங்களுக்கு துணை தாயே. சக்தி தாயே, சக்தி தாயே, ஓம் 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 சக்தி தாயே, உன் திருவடிகள் நீயே துணை. சக்தி தாயினுடைய கருவறை, சக்தி தாயினுடைய பீடம். இந்த மண்டபத்தில் அருட்பிரசாதங்கள் விற்பனை நிலையங்கள் உள்ளது. இங்கே அம்பாளை தரிசனம் செய்துவிட்டு பக்த கோடி பெருமக்கள் அமர்ந்து பிரசாதங்களை சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார்கள். இங்கே உள்ள கணபதி திருக்கோவிலை பார்ப்போம். இச்சா கணபதி, ஞான கணபதி, கிரியா கணபதி. இச்சா கணபதி, ஞான கணபதி, கிரியா கணபதி. இது மண்டபத்தினுடைய உள்பிரகாரத்தில் என்ட்ரன்ஸ், உள்ற என்ட்ராகக்கூடிய இடம். அப்படியே உள்ளார போய் அம்பாளை பார்த்துட்டு அப்படியே வெளிப்பிரகாரத்தில் வந்து இந்த இடத்தில் கன்னி மூலையில் இச்சா கணபதி, கிரியா கணபதி, ஞான கணபதி இருந்து அருள்பாலிக்கின்றார்கள். நன்றி. சமயபுரம் வருவோம், சக்தி தாயினுடைய அருளாசியை பெறுவோம்.
இதை பார்க்கிறவங்க லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப்.